நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவைக்கு சுற்றுப்பயணம் செய்த பொழுது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். கோவையில் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்து குறுகிய நாட்களில் அதற்கான செயல் வடிவத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதல துணை முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி அறிவிப்புகளை அறிவிப்புகளாக மட்டுமில்லாமல் அதற்கு செயல் வடிவம் கொடுத்து அந்த பணிகளை தொடங்கி வைத்து குறுகிய காலத்தில் பணிகளை முடித்து நிறைவேற்றி தந்து நம்முடைய பயன்பாட்டிற்கு தந்திருக்கக்கூடிய மாண்பு துணை முதலமைச்சர்களுக்கும் மாண்பு முதலமைச்சர்களுக்கும் நம்முடைய மாவட்ட மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த விழாவின் வாயிலாக உங்களிடத்திலே அன்போடு பாதம் தொட்டு கேட்டு, நம்முடைய இலக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தையும் துணை முதலமைச்சருடைய கரத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் கோவையில் நாம் ஒரு மகத்தான ஆதரவை வழங்கினோம் என்ற வரலாற்று சிறப்பை உருவாக்கி தாருங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து, விளையாட்டினுடைய தலைநகர் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய தலைநகராக விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்குமான வளர்ச்சி திட்டங்களை தரக்கூடிய வகையில் தமிழ்நாட்டிலே திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். விளையாட்டு என்று சொன்னால் அதிலும் குறிப்பாக விளையாட்டுத் துறையிலே பங்கு பெற்றிருக்கின்ற வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு என்று சொன்னால் இந்த குறுகிய நாட்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அரசு துறைகளிலே வேலை வாய்ப்பை தந்து அதற்கான உத்தரவுகளையும் பணியாணைகளையும் தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களை இந்த நேரத்தில் நன்றியுணர்வோடு எண்ணி பார்த்து மனமார்ந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்து கோவை மாவட்டத்திற்கு அழைத்தவுடன் வருகை தந்து பெருமை சேர்த்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய அனைவர் சார்பாகவும் நன்றி என்று அன்போடு அவருடைய கரங்களில் நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று அன்போடு வரவேற்று நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.